இது போக அந்த பையனுக்கு ஒரு அஃபேர் இருக்கு அப்படிங்கறதையும் அப்படிங்கிறதையும் தான் தெரிஞ்சிருக்கு அந்த பொண்ணை வச்சுக்கிட்டே தான் என் பொண்ணையும் வந்து ஒரு சர்வன் மாதிரி நடத்தி அவ்வளோ தூரம் ஹராஸ் பண்ணி அவளை வந்து நீ ஏதாவது உங்க அம்மா அப்பாட்ட சொன்னேன்னா உன்னை வந்து நாங்க கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் அவ இங்க வந்து வந்தப்போதான் போதுதான் எங்களுக்கு தெரியும் அவங்க மாமனாரும் அந்த பையனும் சேர்ந்துதான் அவங்க கார்ல வந்து நீ உங்க அம்மா அப்பாட்ட எல்லாம் எழுதி வாங்கினா தான் வர இவ போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கா நீ டைவர்ஸ் கொடுக்குற அப்படி இல்லைன்னா இல்ல நான் கொடுக்க மாட்டேன் இல்ல நான் லிவிங்ல உன் முன்னாடியே வந்து வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு அவர் அப்பாட்ட பேசுனா அவர் வந்து என் தொழிலே உண்மையை பொய்யா சொல்கிறதும் பொய்ய உண்மையாக சொல்கிறது தான் இருக்குது நான் எனக்கு பிஜேபி சப்போர்ட் இருக்குது இது போக எனக்கு பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டாண்டிங் கவுன்சிலிங்கில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அதனால எந்த டிபார்ட்மெண்டனாலையும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நான் வந்து பொய்யா அங்கே வந்து கொடுத்துருவேன் உண்மையாக இருக்கிறத பொய்யாக்குவேன் பொய்யா இருக்கிறத உண்மையாக்குவேன் இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா உங்களை யாரும் வாழ விடவே மாட்டேன் எனக்கு பிஸ்னஸ் எழுதி கொடுத்தே ஆகணும் ஏன்னா நாங்கள் இருக்கிறது ஃபுட் இண்டஸ்ட்ரி ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கும் போது நான் எஃப்எஸ்ஐலேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டு டிஎஸ்டியிலேருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன் நேற்று ராத்திரி கமிஷ்னர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு என்கொயரி போன பிறகு ஒரு ரிப்போர்ட் கூப்பிட்டு அவங்க வந்து மிரட்டியிருக்காங்க நீங்கள் இங்கே வந்திருக்கும் போது எத்தனை ஃபோன் கால்ஸ் நீங்களே வந்ததை பார்த்துருக்கீங்க எல்லாத்தையும் நேற்று எனக்கு மிரட்டிட்டு டெலீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் சாரி அப்படின்னு சொல்லி அகைன் வந்து மெசேஜ் இது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட நான் காட்ட தான் செஞ்சேன் இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா இதுக்குமே ப்ரூஃப் எல்லாமே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லையும் கொடுத்துருக்கோம் சிஎம் செல்லுக்குமே எனக்கு வந்து இந்த இதை வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் என்னை நம்பி நாங்கள் பாரம்பரியமாக பண்ண தொழில் நாங்களும் பப்ளிக்கை நம்பி தான் இருக்கோம் அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த தொழிலை நம்பி நாங்கள் இருக்கோம் அதை வாழ்வாதாரத்தில் போய் கை வைக்கிற மாதிரியே அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து த்ரெட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க எனக்கு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமே ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு அவங்க வந்து த்ரெட்டனிங் பண்ணுறாங்கன்னா நான் பிஜேபி அப்படிங்கிறத வச்சு அவங்க த்ரெட்டனிங் பண்ணுறாங்க ஏன்னா என் தொழில் வந்து அப்படின்னா அட்வொகேட்டு நான் இப்படி தான் பண்ணுவேன்னு அவர் வந்து டேரிங்காக வந்து பண்ணுறாரு அப்போ நாங்கள் இதுக்கப்புறம் எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என் பொண்ணை ஒரு மாதம் வந்து அவ்வளோ செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணி வச்சு அதுவும் காணாதுன்னு சொல்லி எனக்கு வந்து ஹார் வேணும் தொழில் வந்து இப்போமே எழுதி கொடுங்க இந்த மாதிரி பிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டும் அவ்வளோ வந்து பண்ணியிருக்காங்க அதனால தான் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுவோம் சார் எங்கள் சொந்தக்காரங்க இப்படிலாம் வந்து த்ரிட்டிங் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு என்ன சார் தெரியும் நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் போய் காவல்துறையை நம்பி நாங்கள் கொடுத்தோம் அவங்களும் அந்த கேஸை வந்து ஓகேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க அதுக்கப்புறம் அவங்க அங்கே போய் கால் பண்ணியிருக்காங்கன்னொன்னே ரிப்போர்ட்டரே கூப்பிட்டு மிரட்டுதாரு எதை கேட்டாலும் அந்த போஸ்டிங் போஸ்டிங் சொல்லியே வந்து எங்களை த்ரிட்டிங் பண்ணிட்டு இருக்காரு அது எப்படி சார் எங்களுக்கு தெரியும் டவுரியா வந்து நகை கேஷு நிறைய வந்து ஒயிட்லேயும் நாங்கள் ட்ரான்ஸ்பர் பண்ணியிருக்கோம் இந்த ஒன்றரை கோடி ரூபாய் டிஃபெண்டர் கார் பண்ணிட்டோம் லேட் ஆகும்போது அதுவும் ஏன் லேட்டுன்னு சொல்லி அவ்வளோ டார்ச்சரு என் பொண்ணு பிசிக்கலாக ரொம்ப ஹராஸ் பண்ணிட்டாங்க அவங்க வந்த உடனே நான் அன்கான்சியஸ் ஆகி காவேரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் டேஸாக அதுக்கு எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க அங்கேயும் ஹாஸ்பிட்டலையும் ரெகுலராக கான்டாக்ட் பண்ணி நான் அங்கே சிசிடிவி வச்சுருக்கேன் எந்த மீடியா வந்து என்ன பண்ணிடுவேன் சொல்லி எங்களுக்கு மீடியா தான் சார் சப்போர்ட் பப்ளிக் ஏன்னா நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை வந்து நம்புகிறோம் அதனால தான் கவர்மெண்ட்ல சிஎம் செல்லுக்கு வந்து நான் வந்து அனுப்புனேன் எனக்கு தமிழக முதலமைச்சர் வந்து இதுக்கு எனக்கு ஒரு பதில் வந்து எனக்கு தயவுசெய்து பண்ணி கொடுங்க சார் நான் உங்களுக்கு மீடியா மூலியமா ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன் என் பொண்ணோட வாழ்க்கை எங்களோட வாழ்வாதாரம் இதுக்கு நீங்க முதலமைச்சர் வந்து எங்களுக்கு துணை நிக்கணும் நாங்கள் காவல்துறையை நம்புறோம் அதனால தான் நேற்று காவல்துறையிட்ட போய் நின்றோம் காவல்துறையும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு அதே மாதிரி தான் மீடியா நண்பர்கள் நீங்களும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க உங்களோட கணவர் மாமனார் அவங்க மாமியார் ஒரு வாச மிஷின் காட்ட முதற்கொண்டு அவளை வந்து டார்ச்சர் பண்ணிருக்காங்க இல்லப்பா முதலமைச்சர்கிட்ட உங்களோட உங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு கோரிக்கை அடிக்கல அதுவும் பண்ணிருக்கீங்களா முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு சிஎம் செல்லுக்கே நாங்க வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணிருக்கோம் நேத்தே வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் நீ இதெல்லாம் சொன்னேன்னா உன்னை நான் கொன்றுவேன்னு அவள மிரட்டல் எங்களை வந்து பிசினஸ் நீ எழுதி கொடுக்கலன்னா உன்னையெல்லாம் வந்து நாங்க என்ன உண்டுன்னு பாத்துருவோம் இத கல்யாணம் தாலி கட்டி ஹாஃப் அன் ஹவர்ல அந்த மண்டபத்துக்கு முன்னாடி ரோட்ல நின்று அவர் சேலஞ்ச் பண்ணார் உன்னை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவேன்னு சொல்லி எங்க சொந்தக்காரங்க முன்னாடி எல்லாம் அவர் வந்து பண்ணாரு அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பையன் கிட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ண வச்சிருக்காருன்னா நீ காசுக்காக கல்யாணம் பண்ணிக்கோ அதுக்கப்புறம் நீ எவ கூடனால இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ண வச்சிருக்காரு அது அவங்க ரெண்டு பசங்களுமே வந்து எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க போய் அவளுக்காக அடிமையா இருந்து அவளுக்கு எதாவது செய்யலைன்னா சூசைட் அளவுக்கு நான் உன்னை திரட்டன் பண்ணிருந்தேன் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து என்னைய டிரைவர்ஸ் குடுத்துரு உன் வாழ்க்கை தான் நீ டிரைவர்ஸ் குடுக்குற அப்படின்னா அந்த பொண்ணு ஒண்ணு லிவிங்ல இருப்பேன் அவங்க அப்பாவும் அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அம்மா கிட்ட இருந்து ஒரு வாங்கிட்டு வந்து மிரட்டி எங்க அனுப்பிட்டாங்க அவங்க வண்டியில உங்களுக்கு ஏதாவது உயிருக்கு ஏதாவது பாதுகாப்பு நான் அங்க ஏதாவது உங்களை ஏதாவது திட்டம் பண்ணாங்களா அப்படி ஏதாவது பண்ணிருக்காங்களா அவங்க அவங்க கொலை மரட்டல பண்ணி